ஆ ம் ம் ஆ இடிக்குதே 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 இடிக்குதே.
அப்பா, உங்க காலு தான் இடிக்குது.
ஓ சரிம்மா.
கொஞ்சமாச்சும் சரஸ்வதிக்கு மரியாதை கொடுங்களேன்ப்பா.
ஓ, drawing also coming under Saraswathi Missa?
என்ன என்ன இடிக்குது?
ஆ, அக்கௌண்ட்ஸ் தான்.
அக்கவுண்ட்ஸா?
பாரு, புது வீட்டுக்கு வந்ததுலேருந்து அதிகமாக செலவாகுது. ஒன்று செலவு கம்மி பண்ணோம், இல்லைன்னா யாராவது பார்ட் டைம் ஜாப் தான் போகணும்.
ஆ, யாராவது இப்போ நம்ம தான் பார்ட் டைம் ஜாபா? ம், எங்கே இருக்கு அந்த அட்ரஸ்ஸு?
வாமா.
சார் டெலிவரி.
தெத்து தெத்து ரொம்ப சீக்கிரம் வந்துட்ட போல.
ம், thanks sir.
திட்டுறேன், தேங்க்ஸா?
ம், thanks sir.
ஓ, டிப்ஸ் வேறயா?
அந்த ரேட்டிங் மட்டும்.
ஆ, -10. உனக்கெல்லாம் ஏன் வேலை கொடுத்தான்?
ம்,
அப்பா, அப்போ நான் ஸ்நாக்ஸு டாய்ஸு வெளியில கூட கூட்டிட்டு போக மாட்டீங்களா? ம் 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 ம். இந்த சோம்பு அப்படிக்கார வேற இங்கே வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்கான்.
அழியா, ஃபோன் நோட்டிஃபிகேஷனு ஆஃபீஸ்லேருந்து வந்தாலும் வேலை கூத்துன்னு இருக்கானுங்க.
போனா
10,000 கேஷ் ப்ரைஸா?
10,000மா?
எங்க கொடுங்க கொடுங்க, எங்க கொடுங்க, நான் பார்க்கணும்.
உனக்கு இங்கிலீஷே படிக்க தெரியாது, இது எப்படி படிப்ப?
கொடுங்கன்றல, என் மைண்ட் வாய்ஸ்லாம் அப்புறம் பேசிக்கலாம், கொடுங்க.
தேவையில்லாம வாங்குறாளே. ம், உங்கள் அம்மாவுக்கு கம்யூனிகேஷன் டெவலப் ஆயிருக்கே.
இந்தாங்க, ஏதோ கவிதை காம்படிஷனாக வின் பண்ணால் 10,000.
தமிழில் தான் மயில் அமைச்சிருக்கானுங்க, இதுக்கு போய் இவ்வளோ பில்டப்பு.
நான் கூட மம்மி டெவலப் ஆயிட்டாங்கன்னு நினச்சேன். வாய்ப்பே இல்லை ராஜா.
குடும்ப கவிதை காம்படிஷன் வெற்றி பெறுபவருக்கு 10,000 ரூபாய் பரிசா? வெற்றி பெறுபவருக்கு 10,000 ரூபாய் பரிசா?
கவிதை காம்படிஷனில் வின் பண்ணுறவங்க தானே, நமக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்?
என்ன ஜெய் இப்படி சொல்ற? இவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? ஜெயஸ்ரீ, நான் மட்டும் இந்த 10,000 வின் பண்ணனா நீ பார்ட் டைம் ஜாப் போய் கஷ்டப்பட தேவையில்ல.
ஆ ஆ ஆ
அதுக்கு
ஆழியா, எதிர்த்த விட்டு பொண்ணு உன்னை ஒழுங்கு காட்ட மாட்டா. உனக்கு தேவையானதெல்லாம் நானே வாங்கி தருவேன். வின் பண்ணனா நிறைய பிளான் வச்சிருக்கேன், வின் பண்ணலாம். நீங்க மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணா பண்ணுவியா?
ஆ ஓகே.
அவ்வளோதானே, பண்ணிட்டா போச்சு.
ம். ஐயோ, என்ன உருவம்? புது வீட்டில் ஒரு பேய் இருக்கா? காக்கா காக்கா கனகவேல் காக்கா. ஆழியா,
என்னம்மா?
உனக்கு ஏதாவது தெரியுதா?
மா, என்னம்மா இது?
காக்கா காக்கா கனவேல் காக்கா நோக்க நோக்க நொடியில் நோக்க காக்கா காக்கா கனவேல் காக்கா நோக்க நோக்க நொடியில் நோக்க.
நாம் என்ன பண்றது? Wheels on the bus go round and round, round and round, wheels on the bus go.
என்னடி பாடுற?
மா, உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை நீங்க பாடுறீங்க, எனக்கு தெரிஞ்ச பாட்டை நான் பாடுறேம்மா. Wheels on the bus go round and round, Round and round, round and round.
காக்கா காக்கா கனவேல் காக்கா நோக்க நோக்க. ஐயோ, காக்கா காக்கா கனவேல் காக்கா நோக்கா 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 நோக்கா.
எத்தனை வாட்டி தான் ரவுண்ட் அடிக்கிறது தெரியலையே.
ஏய், நான் தான். எதுக்கு அலறீங்க?
ஐயோ, என்ன அர்த்தராத்திரியில் ஆவி மாதிரி வந்துக்கிட்டு?
அது பிரம்ம முகூர்த்தத்துல படிச்சாலே மண்டையில ஏறும்னு சொல்லுவாங்க. இது கவிதை வேறயா, அதான் அந்த டைம்ல கவிதை எழுதுனா எப்படி வரும்னு யோசிச்சு பார்த்தேன்.
கவிதை வந்துச்சா?
வரல, குளிர் தான் வந்துச்சு.
நீங்க பண்றதுல எனக்கு உச்சாவே வந்துருச்சுப்பா.
சரி, நகருக்கு நடுவில் நான் படுத்துக்கிறேன்.
கீழே படுங்க, இன்னும் நல்லா குளிரட்டும்.
மரியாதையா கீழே படுங்க.
பெட்ஷீட்டை போத்திட்டு இருக்கிற பாரு நல்லா.
கீழையா படுத்துக்கிறேன்.